ஒன்று நீட்டு கேட் எக்ஸாமை வந்து மாநிலங்கள் விருப்பப்பட்டால் நடத்தி கொள்ளலாம்ன்றது ஒன்று. இன்னொன்று வந்து ஏழை மகாலட்சுமின்ற திட்டத்தின் கீழே ஏழை குடும்பங்களுக்கு 1 லட்சம் கொடுக்கும் ஒரு ரெண்டு வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
நீட் வந்து கொண்டு வந்தது காங்கிரஸ். நீட் பார்த்தீங்கன்னா கையெழுத்து போட்டது காங்கிரஸ், அதுக்கு உடனடியாக இருந்தது திமுக. இப்போ நாங்க இதுக்கு சம்மந்தமே இல்லை, இதுக்கு எதிர்ப்பு தெரிய வைக்கிறோம். திமுக ரெண்டு காங்கிரஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுறது தவறான விஷயம். இதே வந்து நீட் வந்து நீங்க ஸ்டேட்ல இருந்து எடுக்கவே முடியாது, ஒரு மாநிலத்திலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து எடுக்கவே முடியாதுன்னு சுப்ரீம் கோர்ட் படியில நின்னுட்டு கத்தி பேசுனது நளினி சிதம்பரம். இதை திமுகல இருந்து ஏன் ப சிதம்பரம் பார்த்துட்டு உங்க மனைவி தான் இதை பேசியிருக்கிறாங்க, இது ஏன் நீங்க வந்து அவங்கள கண்டிக்கல, இது ஏன் வந்து அவங்க திமுகல இருந்து யாருமே வந்து காங்கிரஸ் பார்த்துட்டு கேள்வி கேட்கல? இப்போ நீங்க வந்து விருப்பப்பட்டா ஏன் காங்கிரஸ் தானே கையெழுத்து போட்டாங்க, நீட் இருக்காதுன்னா சொல்ல.